ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் மா இஞ்சியை வச்சு ஒரு ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மா இஞ்சி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது வந்து மாங்காய் வாசனையாக இருக்கும், இஞ்சிக்கான காரமும் இருக்காது. ஆனால் அதே சமயம் மாங்காய் வாசனையோட ஒரு இஞ்சி அது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ANTIOXIDANT இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறா. அதே மாதிரி தோலில் உள்ள சரும நோய்கள் எல்லாமும் இது தீர்த்துரும், சரி பண்ணிடும் அப்படிங்கிறா. இது வந்து ஜெரிமானத்துக்கும் நல்ல உடம்புக்கு சீக்கிரமாக ஜெரிமான சக்தியையும் கொடுக்கும். புற்றுநோய் கட்டிகள்லாம் இருந்தால் கூட அதையும் கரைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அதனால் சீசனில் கிடைக்கிற போது நம்ம இந்த மாங்காய் இஞ்சியை ஊறுகாயாவோ இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் தொகையல், சட்னி அப்படிலாம் கூட அரைச்சி சாப்பிடலாம். நம்ம இன்றைக்கி வந்து உப்பு போட்டு பெசரி குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு ஊறுகாயும், அதே சமயம் தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் காரசாரமாக ஒரு ஊறுகாயும் ரெண்டு விதமாக பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு வருஷம் ஆனால் கூட வீணாகவே போகாது, ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னாக்கா 1 இயர் ஆனாலும் வீணாக போகாது. வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாங்காய் இஞ்சியை வச்சு ரெண்டு விதமான ஊறுகாய் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி, இன்னொன்று கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஊறுகாய் மாதிரி பண்ண போகிறோம். முதல்ல மாங்காய் இஞ்சியை நல்லா அலம்பிட்டு இதே போல் தோலை சீவிக்கணும். கத்தியால் கீறினா நல்லா பத்த பத்தையாக பேத்துன்னு வந்துடும் தோல். இந்த மாதிரி ஸ்பூனோட சைடில் வச்சு சீவினோன்னாக்கா ஈஸியாக தோல் வந்துடும். இதே போல் எல்லா மாங்காய் இஞ்சியும் நல்லா தோலை சீவிட்டு மறுபடியும் நான் ஒரு தடவை அலம்பிக்கோங்க. நான் அது இடுக்குலலாம் மண் இருக்கும், அதனால் 2-3 தடவை நல்லா அலம்பிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடு வந்து குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப காரம் இருக்காது, அப்படியே உப்பு போட்டு பெசறின மாதிரி இருக்கும். அதுக்கு 2 மாங்காய் இஞ்சி, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாயை கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த சீசனில் பச்சை மிளகு கிடைக்கும், கிடைச்சா கூட வாங்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகுக்கு போட்டோம்னாக்கா பச்சை மிளகா போட வேண்டாம். இந்த மாங்காய் இஞ்சியும் சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கலாம், பொடி பொடியாக. பொடியாக நறுக்கினாலும் நறுக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன வில்லைகளாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கூட ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கலாம். நறுக்கி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, வேணுன்னா அப்புறமா கூட கலந்துக்கலாம்.
ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கிட்டு அந்த டீ வடிகட்டியில் வச்சு புழிஞ்சு அதிலே விட்டுடலாம். ஒரு பழம் ஃபுல்லாகவே புழிஞ்சிடலாம். அப்போ தான் அந்த மாங்காய் இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் ஊறுறதுக்கு அந்த லெமன் ஜூஸ் சரியாக இருக்கும். கண்டிப்பாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிருங்கோ, இல்லாட்டா தொண்டையை அரிக்கும். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலரி விட்டுடலாம். இதுக்கு கடுகு வேணுன்னா தாளித்து கொட்டிக்கலாம், இல்லாட்டா அப்படியே கூட தொட்டுண்டாலுமே நல்லா தான் இருக்கும். இது குழம்பு சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்டாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு மாங்காய் இஞ்சியாக கூட போட்டு பண்ணினோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழ வாசனை வராது. இது போட்ட உடனேவே அடுத்த நிமிஷமே சாப்பிட்டுடலாம். அந்த ஜூஸை கொஞ்சமாக வாயில் விட்டு பார்த்தேன்னா உப்பு சரியாக இருக்கா என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் போகாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த மெத்தடு பண்ணுறதை பார்க்கலாம். இது வந்து நல்லா காரசாரமாக தயிர் சாத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாங்காய் இஞ்சியை இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேரட் துருவுறதில் கூட வச்சு துருவிட்டு கூட அந்த மெத்தடுலேயும் பண்ணலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற மாங்காய் இஞ்சி துண்டத்தை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு நல்லா வெந்நீரில் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணல் அடுப்பில் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு நல்லா எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்துக்கணும். இந்த கடுகு படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளவும் போடக்கூடாது, ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சமாக போட்டால் பொடியாகாதுங்கிறதுக்காக நான் நிறையா போட்டு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வாணலை போட்டுட்டு அதில் ஒரு 2 சின்ன கரண்டி தான் அது, 2 குழி கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பொடியாக இருந்தால் அப்புறமா போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தால் ஃபஸ்ட்லேயே போட்டுருங்க. ஊறுகாய்க்கெல்லாம் கட்டி பெருங்காயம் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாங்காய் இஞ்சி அந்த எண்ணெயில் போட்டுடலாம். அரைச்சி போட்டாலும் போடலாம், இல்லைன்னா துருவி கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு 300 கிராம் மாங்காய் இஞ்சி, அதுக்கான அளவு தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். 1 2 இது மாதிரி பீஸ் பீஸாக இருந்தாலும் தப்பு இல்லை, ரொம்ப வழவழன்னு அரைக்க வேண்டாம். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடியை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை அதில் விட்டுடலாம்.
ரொம்ப நீர்க்க கரைச்சிக்க வேண்டாம். ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு ஜலம் விட்டு கரைச்சா போதும். 100லேருந்து 150 மில்லி தண்ணியை விட்டு கரைச்சிக்கோங்க போதும். ரொம்ப தண்ணியாக கரைச்சாக்கா அப்புறம் சுண்டுறதுக்கு லேட்டாகும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலரின்றுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா சுண்டி கெட்டியாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம புளி எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் குறைச்சலாக உப்பு போட்டுக்கோங்க. வேணுன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம். உப்பையும் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலர்னாக்கா கொஞ்சமாக எண்ணெய் சைடில் பிரிய ஆரம்பிக்கும். நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் இந்த ஸ்டேஜில் காரப்பொடி போட்டுடலாம். இப்போ கலரும் போதே அடி ஒட்டாமல் இந்த எண்ணெய் கசியறது. இந்த டயத்தில் தான் நம்ம காரப்பொடி போடணும். இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி போட்டுக்கலாம். இந்த இஞ்சியில் காரமே இருக்காது, அதனால் பயப்பட வேண்டாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் 4 டேபிள் ஸ்பூன் போட்டேன், கரெக்டாக இருந்தது. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, கூட குறைச்சி. இந்த ஸ்பூனால் தான் 4 ஸ்பூன். இப்போ நல்லா மிளகா பொடியை அந்த மாங்காய் இஞ்சியோடு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த மிளகா பொடி வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு கரண்டி எண்ணெயை விட்டுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் தாங்கிறதுனால அது பச்சையாகவே விடலாம், ஒன்றும் ஆகாது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டா வேண்டான்னா விட்டுடலாம். வாவா விருப்பம்தான். நல்லா கலந்துவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கடுகும் வெந்தயமும் பொடி பண்ணி வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் தூவிட்டு நல்லா கலந்துவிட்டு ஆற விட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நான் எண்ணெய் திட்டமாக தான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் தேங்கிட்டு அடியிலன்னா வேஸ்ட் ஆகிடுங்கிறதுனால உங்களுக்கு வேணால் இன்னும் ஒரு ஸ்பூன் அதில் எண்ணெய் விட்டு கலந்து வச்சுக்கோங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங்.